இந்த ஏரியாவிலே என் வீடு தான் பெரிய மாளிகை. என்கிட்ட எவ்வளோ பணம், எவ்வளோ ட்ரெஸ்ஸு, எவ்வளோ நகை, எப்போ என்ன சாப்பிடணும்னு நினச்சாலும் சாப்பிட வேண்டிய கெப்பாசிட்டி எனக்கு இருக்குது. யாராலையும் என்ன எதுவும் பண்ண முடியாது.
எம்மா தாயி, தர்மம் போடுங்கம்மா.
யாராவது என் வீட்டு வாசல் முன்ன வந்து நின்னு கத்திட்டு இருக்குது?
தாயி தர்மம் போடுங்கம்மா.
தர்மமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. போடா ஓடி அந்த பக்கம்.
ஹம், இந்த பெரிய வீடை வச்சுட்டு தர்மம் கிடையாதாம். ஆண்டவா.
நான் எவ்வளோ பெரிய மாளிகையை வச்சு அதில் உட்காந்துருக்கேன். ரோட்டோரம் இருக்க பிச்சைக்காரன் வந்து என் வீட்டு முன்ன வந்து நின்னு வீடை நாசம் பண்ணிட்டானே. சே, அம்மா, ஐயையோ, என் வீடு ஒரு நிமிஷத்துல இப்படி தவிடுபடி ஆயிட்டே. கொஞ்சம் நீங்கி உட்காருவீங்களா?
தாயி எதுக்கு அழுறீங்க?
ஒரு நிமிஷத்துல என் வீடு நிலநடுக்கத்துல இடிஞ்சு போயிட்டு.